FTP நேயர்களுக்கு வணக்கம். பல்வேறு விதமான அரசியல் நிகழ்வுகள் பற்றி பேச நம்மோடு வம்சி அவர்கள் இணைந்திருக்கிறார். வணக்கம்.
வணக்கம் சதீஷ்.
நடிகர் சூர்யா அவர்கள் வந்து திமுகவில் இணைய போவதாகவும் கோயம்புத்தூர்ல போட்டியிட போவதாகவும் வந்து ஒரு செய்தி வந்து பரவலாக பேசப்பட்டு வருது. இது உண்மைதானா? இதன் பின்னாடி என்ன இருக்கிறதா நீங்க பாக்குறீங்க?
இது வந்து எந்த அடிப்படையில் வருதுன்னா, அந்த போன வாரம் நம்ம அந்த அகரம் ஃபங்க்ஷன், அதுல வந்து திமுக ஆதரவாளர்கள் அவங்க சமூக வலைதளங்கள் பேசுகிற நிறைய பேர் வந்து அங்கே போய் சூர்யாவுக்கு பாராட்டி அந்த அகரம் விழா, அகரம்ன்றது சூர்யா ஃபேமிலி முன்னிட்டு நடத்துகிற இது ஃபவுண்டேஷன்.
ஆமா. ம். ம். ம்.
அதுக்கு அந்த ஃபவுண்டேஷன் நடத்துகிற விழாவுக்கு வந்து இவங்கெல்லாம் வந்து அந்த ப்ரோ டிஎம்கே ஆட்கள் இன்க்ளூடிங் கமல்ஹாசன் அவங்க வந்ததால சூர்யா ப்ரோ டிஎம்கே ஆக்டர்ன்ற மாதிரி இருக்கு.
ம்.
அது மட்டும் இல்லை, கடந்த ஆட்சியில சூர்யா அதிமுக கடுமையான விமர்சனம் வச்சிருந்தார். இந்த ஆட்சியில வந்து அந்த அளவுக்கு பண்ண முடியல.
ம்.
இந்த ஜெய் பீம் போன்ற படங்களை நேரடியாக பார்த்து பாராட்டியிருக்கார். ஸோ அதனால சூர்யா திமுக சேர்ந்துருவாரு அப்படின்னு ஒரு செய்தி பரவிட்டு இருக்கு.
ம்.
பட் ஆனா இது வந்து வெளில இருந்து பேசுறதுக்கு சுவாரஸ்யமா இருக்கும்.
ம்.
ஆனா உள்ள உட்கட்சி அரசியல் தெரிஞ்சவங்களுக்கு வந்து சூர்யாவின் திமுக வந்து சேர்த்துக்கிறது வாய்ப்புகள் ரொம்ப குறைவுன்னு தான் சொல்லுவாங்க. காரணம் என்னன்னா, ஓகே, இவங்க எந்த அடிப்படையில் சொல்றாங்கன்னா, விஜய்க்கு எதிராக யாரையோ ப்ரொஜெக்ட் பண்ணுவாங்க, ஒரு பெரிய ஸ்டாரை கொண்டு ப்ரொஜெக்ட் பண்ணுவாங்க அப்படின்ற ஒரு ஆங்கிள் சூர்யா கொண்டு வருவாங்க.
ம்.
இப்போ ஒருவேளை சூர்யாவை வந்து திமுக சேர்ந்தாங்கன்னா கட்சி கண்டிப்பா சூர்யா வந்து வெற்றி எம்எல்ஏ, அப்படி பாப்புலர் ஸ்டார் கண்டிப்பா அதில் ஜெயிச்சிருவாரு, கோயம்புத்தூர்காரரு, அதில் மாற்று கருத்தே இல்லை.
ம்.
ஆனா ஒரு பாப்புலர் ஸ்டார் ஒருத்தர் திமுக எம்எல்ஏ இருந்தாருன்னா அவர் உதயநிதிக்கு சப்பார்டினேட்டா பார்க்க மாட்டாங்க. அவர் வந்து உதயநிதிக்கு ஒரு ஆல்டர்னேட்டிவ் ஃபேஸா திமுகலே அவர் ப்ரொஜெக்ட் செய்வார்.
ம்.
இது வந்து எந்த தலைமையும் விரும்பாது. அவங்க திமுக வந்து அவங்க என்ன இந்த ஆட்சிக்கு வரதுக்கு முன்னாடி வந்து கிளியரா இருக்காங்க, ஸ்டாலினுக்கு அடுத்த தலைமை உதயநிதி தான் என்று உதயநிதி தான் ப்ரொஜெக்ட் பண்றோம், அவரை தான் துணை முதலமைச்சர் ஆக்கியிருக்காங்க. அதுல கிளியரா இருக்காங்க.
ம்.
அதுல எந்த ஒரு ஒளிவு முறையும் இல்லை. விருப்பப்பட்டவங்க ஓட்டு போடுங்க, விருப்பப்படாதவங்க வந்து நீங்க வேற கட்சியில ஓட்டு போடலாம், அதுல கிளியரா இருக்காங்க.
ம்.
அப்படி இருக்கும்போது உதயநிதிக்கு ஒரு போட்டியாளரா ஒருத்தர் உள்ள வளர விடுறது வந்து எந்த கட்சியும் செய்யாது.
ம்.
அது திமுக கண்டிப்பா அந்த ஒரு ஸ்ட்ராட்டஜி பண்ண மாட்டாங்க. அவங்க கொங்குல வெற்றி பெறுவதற்கு பல ஸ்ட்ராட்டஜிகள் இருக்கு,
ம்.
அந்த மாதிரி ஸ்ட்ராட்டஜி நிறைய செய்வாங்க. இதே இப்போ கமலஹாசனை வந்து பண்றாங்கன்னா, கமலஹாசனை வந்து அவங்க அவர் தனி கட்சி, அவர் வந்து உதயசூரியன்ல எங்கேயுமே கண்டெஸ்ட் பண்ணல. அவர் ராஜ்யசபா கூட அது வந்து ஒரு பார்ட்டிஷன், எம்என்எம் ராஜ்யசபா தான் போறாரு. நாளைக்கு அவர் கட்சியிலே சேர்ந்த நபர்கள் திமுக கூட்டணி போடும்போது உதயசூரியன் போட்டிடலாம்.
ம்.
ஆனா அவர் உதயசூரியன்ல போட்டியில திமுகவும் அவர் வந்து அந்த மாதிரி போட்டியிட கேட்டுக்கல. ஏன்னா அந்த ஒரு ஐடென்டிட்டிக்குள்ள அவர் யாரும் வைக்க மாட்டாங்க.
ம்.
ஸோ சூர்யா திமுகவுக்கு சேர்ந்தா வேற விதமா ஆதரவு தெரிவிக்கலாமே தவிர அவரை கட்சியில சேர்ந்தெல்லாம் ஒரு ஆளா வளர்த்து விடுறதுலாம் யாரும் பண்ண மாட்டாங்க.
குறிப்பா கமல் அவர்கள் வந்து கோவையில கடந்த சட்டமன்ற தேர்தலில் நின்னதை பார்த்தோம். கணிசமான வாக்குகள்ல தான் வெற்றி வாய்ப்பு இழந்தாரு. அப்படி இருக்கும்போது மக்கள் நீதி மய்யம் சார்ந்து ஒருவேளை சூர்யா நின்னா அது வந்து ஒரு வாய்ப்பா தானே இருக்கும்.
அது கமல்ஹாசன் எடுக்க வேண்டிய முடிவு. எப்படி அவர் அந்த கட்சியை ஃபியூச்சர் இதை எடுத்துட்டு போறாரா இல்லை எப்படின்னா, அவர் கமல்ஹாசன் செய்யணும் மக்கள் நீதி மய்யம்ல அருணாச்சலம் போன்ற தலைவர்கள்லாம் அந்த கமல்ஹாசனை வைத்து தாங்கள் பெரிய ஆட்களா வரணும்னு நினைக்கிற ஆட்களா இருக்குங்க.
ம்.
ஸோ அவர் கமல்ஹாசன் எடுக்க வேண்டிய முடிவு அது.
ம். ம்.
அது தெரியல அவர் எந்த மாதிரி ஆங்கிள் அப்படி வராருன்றது தெரியல. அது மக்கள் நீதி மையத்துல சேர்ந்து சூர்யா வரணும்னா திமுக அதோட அப்ஜெக்ஷன் இது இருக்காது.
ம். ரஜினி அவர்கள் வந்து அரசியலுக்கு அதிரடியா வராரு அப்படின்னு சொன்ன அந்த காலகட்டத்துலதான் கமல் வந்து அதிரடியா அவருமே வந்து அவருக்கு ஆப்போசிட்டா வந்த மாதிரி இருந்தது. அப்படி இருக்கும்போது சூர்யா அவர்களுடைய வருகை வந்து விஜயை வந்து அரசியலை பாதிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குமா?
நிச்சயமா விஜய்க்கு ஒரு பாதிப்பு ஏற்படுத்தும். ஏன்னா இன்னைக்கு வந்து ஜெயலலிதாவுக்கு வந்து பெரிய பக்கபலமா இருந்தது வந்து ஃபர்ஸ்ட் டைம் ஓட்டர்ஸ், யங்ஸ்டர்ஸ் மத்தியில, குறிப்பா இளம் பெண்கள்லாம் ஜெயலலிதா பெரிய ஒரு அட்மிரேஷனோட பார்த்தாங்க.
ம். ம்.
அந்த ஓட்டர்ஸ் வந்து ஜெயலலிதா மறைவுக்கு அப்புறம் அதிமுக பக்கம் போல. காரணம், எடப்பாடியிடம் அந்த கரிஸ்மா இல்லை.
ம்.
அவர் ஒரு சிறந்த நிர்வாகி, அந்த கட்சிக்கு பலமான கட்டமைப்பு இருக்கு, அதெல்லாம் ஒரு புறம் இருந்தாலும் அவரோட இண்டிவிஜுவல் கேரிஸ்மா வந்து ஜெயலலிதா கிடைக்க மாதிரி இல்லை. ஏன் ஸ்டாலினும் அந்த கேரிஸ்மா இல்லை. ஆனால் திமுகவுக்கு ஒரு ஐடியாலஜி இருக்கு, அந்த ஆன்டி பிஜேபி ஸ்டாண்ட் இருக்கு, அதுல இருக்கிற யங்ஸ்டர்ஸ் கொஞ்சம் இருக்கிறாங்க. அதிமுகவை எந்த ஒரு ஆங்கிள் அந்த மாதிரி ஐடியாலஜி கமிட்மெண்ட் இல்லை. பிஜேபியோட கூட தெளிவல்ல ஸ்டாண்ட் இருந்தால அந்த யங்ஸ்டர்ஸ் வெளில போறாங்க. அவங்க வந்து இப்போ ஃபர்ஸ்ட் கமல்ஹாசன் முன்னாடி போனாங்க, கொஞ்சம் எலிட் யங்ஸ்டர்ஸ், கொஞ்சம் லோவர் மிடில் கிளாஸ், வீக்கர் செக்ஷன்ஸ்லாம் சீமான் முன்னாடி போனாங்க.
ம். ம்.
இப்போ வந்து அந்த எலிட் செக்ஷன்ஸ்ல வந்து கண்டிப்பா நடுவில் இந்த அண்ணாமலை அவர் பின்னாடி கூட கொஞ்சம் போனாங்க. என்டிஏ ஃபார்ம் 24 தனிச்சு போட்டியிடும் போது. இப்போ அந்த என்டிஏ அதிமுக கூட்டணி நிற்கும் போது, எடப்பாடி பட்ஜெட் பண்ணி நிற்கும் போது, இந்த ஆட்களுக்கு வந்து இவங்களுக்கு வந்து சீமானை ஏத்துக்கிறதுல ஒரு சில ரிசர்வேஷன் இருக்கும் அவரோட பேச்சுக்கள் வந்து. அப்படி இருக்கும்போது ஒரு பெரிய ஸ்டார் வரும்போது விஜய் பின்னாடி ஆட்டோமேட்டிக்கா போவாங்க.
ம்.
ஓவர்வெல்மிங்கா நம்ம பார்க்கணும். விஜய்க்கு வந்து ஆதரவு இல்லைன்னு இப்போ யாரும் சொல்ல மாட்டாங்க. ஆனால் சர்ச்சையே பிரச்சனையே என்ன, ஆதரவு எவ்வளவுன்னு யாரும் தெரியாது. ஆதரவு பெரிய அளவுக்கு இருக்குன்றது மாதிரி தான் தெரியுது. ஒரு நல்ல எல்லா செக்ஷன்ஸ்லயும் ஒரு விஜய்க்கு ஒரு பெண்கள் மத்தியிலும் யங்ஸ்டர்ஸ் மத்தியிலும் நல்லா இருக்குன்னு. இந்த ஓட்டு சூர்யா வந்தா இதுல வந்து திமுக அந்த ஐடியாலஜியில கொஞ்சம் சாஃப்டா இருக்கிறவங்க மேபி கொஞ்சம் போகலாம்.
ம். ம்.
அப்கோர்ஸ் விஜய் தனிச்சு நிற்கிற விஜய்க்கும் திமுக கூட்டணியில் இருக்கிற சூர்யாவுக்கும் வித்தியாசம் இருக்கு.
ம்.
விஜய் தான் சிஎம்ஆ ப்ரொஜெக்ட் நிற்க போறாரு.
ம்.
அவருக்கும் திமுக கூட்டணி ஸ்டாலின் சிஎம்ஆ ப்ரொஜெக்ட் பண்ற சூர்யாவுக்கும் ஒரு வித்தியாசம் இருக்கு.
ம்.
ஸோ பெரிய அளவுக்கு சூர்யா விஜய் அளவுக்கு சூர்யாவை பிரிக்க முடியாது. ஆனால் அவர் சார்ந்த கொங்கு பகுதியை சேர்ந்த இளைஞர்கள் அந்த ஒரு அவர் சமூகத்தை சேர்ந்த சிலவர்கள்லாம் அவங்க அட்ராக்ட் பண்ணலாம்.
கணிசமா அந்த நடிப்பு சார்ந்து ரசிக தன்மை சார்ந்து போறவங்கள ஈஸியா கவர் பண்ண.
யங்ஸ்டர்ஸ் லேடிஸு அவங்களாம்.
ஆனா விஜய் அவர்கள் வந்து முழுவதுமா சினிமாவை விட்டுட்டு முழு நேர அரசியல்வாதியா இறங்கியிருக்கிறாரு. அப்படி இருக்கும்போது அவருடைய அரசியல் பயணம் வந்து தொடர்ந்து இருக்க போதா நம்மளால பார்க்க முடியுது. ஒருவேளை அவர் வரல, இருந்தாலும் வரும் பட்சத்துல அவருடைய திரைப்பயணத்துக்கே இது வந்து ஒரு முற்றுப்புள்ளியா இருக்கும்.
அப்படியெல்லாம் இல்லைங்க. இப்போ எம்ஜிஆர் வந்து 62ல எம்எல்சி ஆயிட்டார்.
ம்.
67, 67, 71 திமுக எம்எல்ஏ இருந்தார். அவர் எம்எல்ஏ ஆகும்போது நடிக்கலையா என்ன?
ம்.
பட் அவர் நடிகராக இருக்கிற காரணம் காட்டி அவர் மந்திரி பதவி கொடுக்கல.
ம். ம்.
மற்றபடி அவர் நடிச்சிருந்தாங்க. அப்ப சூர்யாவுக்கும் மந்திரி பதவியெல்லாம் கிடைக்காது. ஆனா அவர் எம்எல்ஏ இருக்கும்போது தாராளமா நடிக்கணும். ஏன் கருணாஸ் எம்எல்ஏ இருக்கும்போது நடிச்சாரு, அதெல்லாம் இருக்குல்ல.
ம். நம்ம கோயம்புத்தூர்ல சூர்யா இதை பத்தி பேசணும். அதை தொடர்ந்து அங்கே அறியப்பட்ட முகமா பாஜகவின் முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள், அவர் வந்து தனி கட்சி தொடங்க போறதா வந்து உறுதியான மாதிரி ஒரு சில செய்திகள் வருது. இதை எப்படி பாக்குறீங்க?
இது வந்து அண்ணாமலையின் துணிச்சலை பொறுத்து தான் இருக்கு.
ம்.
அவருக்கு வந்து நான் ஏற்கனவே நம்ம வீடியோ டிஸ்கஸ் பண்ணிருக்கோம், பாஜகவில் எதிர்காலம் என்பது இனி கஷ்டம்தான்.
ம்.
ஏன்னா அதிமுக கூட்டணியில் பாஜக இருக்க வரைக்கும் அண்ணாமலைக்கு பாஜகவில் ஸ்பேஸ் இருக்காது.
ம்.
அவர் எம்எல்ஏ தேர்தலில் கூட போட்டியிட மாட்டாரு. அதுல போட்டிட்டு அவருக்கு ஒரு ஸ்பேஸ் உருவாக்கணும்னா அதுக்கு பெரிய சாகசங்கள்லாம் செய்யணும்.
ம்.
முதல்ல அந்த சாகசங்களை செய்வாரா, அவர் செய்ய அனுமதி கொடுப்பாங்களா, அதெல்லாம் தெரியல. இப்போ வந்து தனி கட்சி அவர் தொடங்கினார்னா, நீங்க வந்து 2014 பாஜக மத்தியில் வந்து ஆட்சிக்கு வந்த பிறகு எத்தனை பேர் பாஜக ஸ்பிளிட் பண்ணி தனி கட்சி ஆரம்பிச்சிருக்காங்க?
ம்.
யாரும் பெருசா பண்ணாங்க. நம்ம இந்திய அளவுல யாரும் பண்ணல.
நிச்சயமா.
ஏன்னா அவங்களுக்கு தெரியும் அதுல இருக்க சிக்கல் என்ன. தனி கட்சி தொடங்கினா அவங்க டெல்லியில் இருக்க அதிகாரம் பார்த்து சும்மா இருக்காது.
ம்.
நீங்க வந்து பிஜேபியில சேர்ந்து உங்களுக்கு ஒரு ஃபாலோயிங் உருவாக்கிட்டு அந்த ஃபாலோயிங்கை வந்து ஹைஜாக் பண்ணிட்டு வெளில ட்ரை பண்ணீங்கன்னா அது அங்க டெல்லியில இருப்பவர்கள் வந்து அதை தடுக்க தான் பார்ப்பாங்க. ஏன்னா அவங்க என்ன நினைக்கிறாங்க, இப்ப அண்ணாமலை நிக்கிறதுக்கு என்னன்னா அந்த ஓட்டு உங்களுக்கான ஓட்டு கிடையாது, எங்க மோடி தலைமைக்கான வந்த ஓட்டுன்ற மாதிரி அவங்க அரங்கட்டா அங்க இருக்காங்க. நீங்களும் ஒண்ணு ஜெயிக்கல, மோடி தலைமைக்கு வந்த ஓட்டுன்ற நினைக்கிறாங்க.
ம்.
அவங்களோட போய் நீங்க பவர் பாலிடிக்ஸ் பண்ண சொல்லி பிரிச்சுட்டு போனீங்கன்னா கண்டிப்பா அவங்க இடி மற்ற பல ஏஜென்சிஸை வச்சுதான் அவங்க இது பண்ணுவாங்க. ஏற்கனவே அண்ணாமலை மீது ஒரு சில அலிகேஷன்ஸ் இங்க இருக்க பாஜக தலைவர்கள் கொடுத்துருக்காங்க.
ம்.
அப்படி அந்த மாதிரி இது ஒரு கிராக் டவுன் ஆளாகும் போது அதை ஃபேஸ் பண்ற தைரியம் அண்ணாமலைக்கு இருக்கா?
ம்.
தனி கட்சி தொட ஆரம்பிச்சு ஓரளவுக்கு எஸ்டாப்ளிஷ் ஆயிட்டேன்னா அது பெரிய அச்சீவ்மெண்ட். ஆனா அது எஸ்டாப்ளிஷ் ஆவதற்கு தடுப்பதற்கான வேலையை பாஜக செய்யும். அந்த அந்த கிராக் டவுனை உங்களால ஹேண்டில் பண்ண முடியுமா?
அன்றதான் இது. இப்போ 2013 எதியூரப்பா வந்து கர்நாடகா முன்னாள் முதலமைச்சர், அவர் வந்து இப்போ ஒரு ஊழல் வழக்குல வந்து இப்போ முதலமைச்சர் பதவியை நீக்கி ஃபர்ஸ்ட் டைம் 2008 to 13 காலகட்டத்தில் முதலமைச்சர் பதவி ராஜினாமா பண்ணாங்க. அவர் வந்து கட்சியில ஓரம் கட்டு பார்க்கும்போது அவர் தனியாக வந்து கர்நாடகா ஜனதா கட்சின்னு ஒரு கட்சி தொடங்கி அதில் வந்து 2013 கர்நாடக சட்டமன்ற தேர்தலில் 9% ஓட்டு எடுத்தார்.
ம்.
பாஜகவுக்கு அந்த 9% ஓட்டு குறைஞ்சிருக்கு.
ம்.
அதனால காங்கிரஸ் அதிகாரம் வந்துருச்சு. ஸோ பாஜகவுக்கு வந்து எதியூரப்பா இல்லாமல் நம்ம அதிகாரத்துக்கு வர முடியாதுன்னு தெரிஞ்சு இந்த 18ல மீண்டும் 18ல 14லேயே அந்த அவர்களுக்கு சமாசம் பேசி மீண்டும் சேர்த்து 14ல ஒரு பெரிய வெற்றி கொடுத்தாங்க.
ம்.
18லயும் ஒரு ஓரளவுக்கு ஆட்சிக்கு வந்தாங்க. இப்போ வந்து அண்ணாமலையும் அந்த மாதிரி ஒரு சாகசம் பண்ணி இப்போ தனியாக கட்சி தொடங்கி ஒரு குறிப்பிட்ட ஓட்டு பாஜக ஓட்டு குறைச்சி குறிப்பிட்ட ஓட்டு வெளில கொண்டு வந்து அந்த ஓட்டு இருந்தால் தான் மறுபடியும் நம்ம இதை அச்சீவ் பண்ண முடியுன்ற ஒரு கம்பல்ஷன் பாஜக வரும்போது அண்ணாமலைக்கு ஒரு பெரிய தமிழ்நாட்டின் பாஜக, இப்போ கர்நாடகா பாஜக எப்படி எதியூரப்பா தான் அன்றைக்கு இருந்ததோ இப்போ அந்த ஒரு ப்ரொஜெக்ஷன் வந்து கண்டிப்பா பிஜேபி அண்ணாமலை கொடுப்பாங்க.
ம். ம்.
ஆனா நம்ம என்ன அண்ணாமலை நோட் பண்ணோம்னா 2012 எதியூரப்பா இந்த சாகசத்தை செய்யும் போது பாஜக டெல்லியில அதிகாரத்தில் இல்லை, அவங்க அதிகாரம் இல்லாததால அவரால் கட்சி உடைக்க முடிஞ்சது.
ம். நிச்சயமா.
இதே எதியூரப்பா ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி அவரை 18ல சிஎம் ஆன எடியூரப்பா வந்து 2 வருஷத்துக்கு முன்னாடி அவரை வந்து முதலமைச்சர் பதவி ராஜினாமா செய்ய சொல்லும்போது தனி கட்சி தொடங்க முடியல.
ம்.
காரணம் ஒண்ணு கிரெடிபிலிட்டி போச்சு, அது ஒண்ணு. அவங்களால டெல்லி அதிகாரத்தை அவரால் எதிர்கொள்ள முடியல.
எதிர்த்து.
அதுதான் இங்க சிக்கல். அதை எதிர்கொண்டு செய்தால் அண்ணாமலைக்கு பெரிய ஒரு வாய்ப்பு இருக்கும்.
அடுத்த கட்டமா அண்ணாமலையோடைய நகர்வுகள் என்னவா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
அது அவருக்கே தெரியுமா தெரியுங்க, சுத்திட்டு இருக்காரு.
ம்.
ஏதோ டெல்லி தன்னுடன் ஒரு காம்ப்ரமைஸுக்கு வரும்னு சொல்லி அங்கங்க வந்து இந்த மாதிரி பேச்சுகள் அவரா பரப்ப விட்டு ஐயோ ஐயோ தனி கட்சி தொடங்கிட்டாருன்னா என்ன பண்றதுன்னு சொல்லி டெல்லியே அவரோட சமாதானம் பேச வருவாங்க அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருக்காரு.
ம்.
பட் எனக்கு தெரிஞ்சு அவங்க அந்த மாதிரிலாம் வரமாட்டாங்க. இவர் தனி கட்சி ஒரு போல்டா தொடங்கினார்னா அதுக்கு எதிர்வினை ஆக்குவாங்க. ஆனா இதே சமயம் வந்து ஒரு சிலர் வந்து அண்ணாமலையை திமுக தான் இயக்குது, தனி கட்சி திமுக தொடங்க இருக்குது அப்படின்ற மாதிரி. இப்ப எப்படி சூர்யாவை வந்து கட்சியை சேர்ந்துக்குவாங்க கோயம்புத்தூர் கொண்டு, அது மாதிரி அண்ணாமலையும் கொங்கு மண்டலத்துக்கு ஒரு ஆளா காட்டுறதுக்கு தனி கட்சி தொடங்கப்பான்னு சொல்லிட்டு இருக்காங்க.
ம்.
இதை வந்து திமுகவும் இப்போ என்னதான் அவங்க மேடைகள்ல பாஜக இருந்தாலும் பாஜக கட்சியை உடைக்கிற அளவுக்கு திமுக அந்த வேலையை செய்யாது. ஏன்னா அப்படி செஞ்சாங்கன்னா பாஜக அது எப்படி எதிர்வினை ஆக்குவாங்கன்னு அவங்க ஸ்டாலின் நல்லா தெரியும்.
நிச்சயம். ம்.
அதனால அது திமுக வந்து இதை தலையிடவே மாட்டாங்க.
நிச்சயமா பல்வேறு விதமான அரசியல் நிகழ்வுகள் பற்றி மிக தெளிவா சொன்னீங்க. நம்ம மேலும் ஒரு காணொலியில சந்திப்போம்.